விதிக்கப்பட்டதும் இல்லை, எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டதும் இல்லை. இப்போ கர்மான்னா என்ன? கர்மான்றது ஒரு சிம்பிள் வார்த்தை, செயல், அவ்வளோதான். செயல்படுதல் அப்படிங்கிறது தான் karma அப்படின்னு சொல்கிற விஷயம். இந்த கர்மாலாம் ஒத்துக்காதவங்க கூட முப்பது வயசு வரைக்கும் எல்லா தத்துவமும் பேசுவோம். கடவுள் நம்பிக்கை இல்லை, எனக்கு karma மேலே நம்பிக்கை இல்லைன்னுலாம் பேசலாம். ஆனால் நான் எந்த விதத்துலேயும் செயல்படாத விளைவுகள் எனக்கு வந்து சேரும்போது இது எங்கேருந்து வந்ததுன்ற கேள்வி வரும். அப்போ அதுக்கு பதில் தேடும்போது தான் karma பற்றின தேடுதலே பொதுவாக உருவாகுது நிறைய பேருக்கு. எனக்கும் அப்படி தான், அந்த வயசில் எனக்கு அப்படி ஒரு கேள்வி வந்தது. நான் இதுக்கு காரணமே இல்லையா, எனக்கு இது எங்கேருந்து வந்தது, இந்த விளைவு எங்கேருந்து வருது அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த செய்த வினைகள் அப்படி தான் இருக்கும். அது வந்தே தீரும், நீங்கள் அனுபவிச்சே தீரணும், அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். மேற்கொண்டு பிரச்சனைகள் வர்றதை நீங்கள் அழகாக தவிர்க்க முடியும். இப்போ இருபது வயசுலேருந்து ஒருத்தர் வந்து தவறான ஒரு உணவு பழக்கத்தில் இருக்கார். அது அறுபது வயசில் ரிஃப்ளெக்ட் ஆக தானே செய்யும். இப்போ அறுபது வயசில் வந்து நான் திருத்திட்டேன், நான் அந்த உணவு பழக்கத்தை மாற்றிட்டேன்னா இந்த இருபது வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் அக்யூமுலேட் ஆனதனுடைய ரிசல்ட் இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் மேற்கொண்டு அது மோசமாகாமல் தடுக்கிறதும் அடுத்தடுத்த விளைவுகளை நமக்கு உருவாக்கி தர்றதுக்கும் அது நன்மையாக இருக்குன்றதுக்காக நிறுத்துகிறோம். அப்படி தான் நீங்கள் நான் ஏற்கனவே நான் கெடுத்துட்டேன், மோசமாக்கிட்டேன், இங்கேருந்து நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறேன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் தீரணும். ஏதோ ஒரு பாயிண்ட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். உங்கள் கர்மான்ற உணர்வுகள் புரிஞ்சு செயல் விளைவு தத்துவங்களை சாதகமாக பயன்படுத்துங்க. இது பாதகம் இல்லை, சாதகம். karma இன்றைக்கி எல்லாருமே ஜோதிடம்னு தெரிஞ்சவங்க இல்லை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறவங்க அத்தனை பேருமே பயப்படுற நிகழ்வு என்னென்னா karma எல்லாமே விதிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. எனக்கு என்னுடைய வயசு இப்போ ஐம்பத்தஞ்சு, இருபத்தஞ்சி வயசில் நான் பாரம்பரியம் படித்தேன். அப்போலேருந்து இந்த கேள்வி எனக்குள்ளார இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கான விடை வந்து ஏஎல்பி படித்த பிறகு தான் எனக்கு புரிஞ்சுது. karma அப்படிங்கிறது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இது வந்து நமக்கு ஒரு தெளிவு கிடச்சதுன்னா நம்ம வாழ்க்கையை நம்மளே சீரமைச்சிக்க முடியும். எல்லாமே விதிக்கப்பட்டதுன்னா நான் ஏன் ஜோதிடம் பார்க்கணும்? எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டதுனாலும் நான் ஏன் ஜோதிடம் பார்க்கணும்? அப்போ ஜோதிடம் ரெண்டு இடத்துலையுமே வரல. அப்போ எல்லாமே விதிக்கப்பட்டதும் இல்லை, எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டதும் இல்லை. இதுதான் உண்மையான நிகழ்வாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எது எது விதிக்கப்பட்டது, எது எது மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோதிடமே படிக்க வேண்டிய அவசியம் எனக்கு வந்தது. நான் அதனால தான் ஜோதிடமே முக்கியமாக எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். ஒரு உதாரணத்துக்கு கையில் கீறல் விழுந்தது. ஒரு மூணு மாதம் கழித்து பார்த்தா அந்த கீறலே காணோம். ஆனால் பல்லு உடஞ்சது, திரும்ப பல்லு முளைக்கலை. அப்போது எல்லாமே ஒரே ஸ்டாண்டர்டில் ஒர்க் ஆகலை. நம்ம உடம்பு அப்படி தானே, அப்படி தான் வாழ்க்கையும். எல்லாமே விதிக்கப்பட்டதும் இல்லை, எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டதும் இல்லை. இப்போ கர்மான்னா என்ன? கர்மான்றது ஒரு சிம்பிள் வார்த்தை, செயல், அவ்வளோதான். செயல்படுதல் அப்படிங்கிறது தான் karma அப்படின்னு சொல்கிற விஷயம். இப்போ இந்த செயல் எப்படி இருக்குன்றதுக்கும் அதுக்கான விளைவுகள் தான் லா ஆஃப் காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஒரு ஒரு செயல் அதுக்கான எதிர்வினை விளைவு இது இருக்குதானே செய்யும். இதை தான் கர்மான்னு பேசுகிறோம். நான் உங்ககிட்ட கோச்சிக்கிட்டேன், கோவப்பட்டுட்டேன், உங்களை புண்படுத்திட்டேன். என்னை எதிர்த்து பேசுகிற இடத்துல நீங்கள் இல்லாத போது நீங்கள் அந்த நேரத்துக்கு அடங்கி போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சி நான் வீக்காக இருக்கிற நேரத்தில் இந்த கோபத்தை நீங்கள் கட்டாயமாக என்கிட்ட திருப்பி காட்டுவீங்க. இது இயல்பு தானே. அப்போது நான் என்றைக்கோ செய்த வினைகள் எனக்கு திருப்பி எனக்கு திரும்பி வரும் அப்படிங்கிறது தான் கர்மானுடைய அடிப்படை செயல் விளைவு தத்துவம். இவ்வளோதான். இப்போ அந்த செயல்கள் செய்யும்போது நான் வந்து நல்லதாக பண்ணுறேன்னா கெட்டதாக பண்ணுறேனான்ற கான்சியஸ்னஸ் தான் தேவைப்படுது. ஒரு செயல் செய்தால் அதுக்கான விளைவுகள் எனக்கு வரும் அப்படிங்கிற புரிதல் இருந்து செயல்படும் போது என் செயல்கள் மேலே எனக்கு கண்ட்ரோல் வரும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த தத்துவத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதே இருக்குது. நான் அப்போது இந்த ஜென்மத்தில் செஞ்சேனா போன ஜென்மத்தில் செஞ்சேனான்னு வேறு வேறு நிகழ்வுகள் இருக்குது. இது ரொம்ப டீப்பாக பேச வேண்டியிருக்கும், அவ்வளோ ஆழமாக பேச முடியல. ஆனால் இந்த கர்மாலாம் ஒத்துக்காதவங்க கூட முப்பது வயசு வரைக்கும் எல்லா தத்துவமும் பேசுவோம். கடவுள் நம்பிக்கை இல்லை, எனக்கு karma மேலே நம்பிக்கை இல்லைன்னுலாம் பேசலாம். ஆனால் நான் எந்த விதத்துலேயும் செயல்படாத விளைவுகள் எனக்கு வந்து சேரும்போது இது எங்கேருந்து வந்ததுன்ற கேள்வி வரும். அப்போ அதுக்கு பதில் தேடும்போது தான் கர்மாவை பற்றின தேடுதலே பொதுவாக உருவாகுது நிறைய பேருக்கு. எனக்கும் அப்படி தான் அந்த வயசில் எனக்கு அப்படி ஒரு கேள்வி வந்தது. நான் இதுக்கு காரணமே இல்லையா, எனக்கு இது எங்கேருந்து வந்தது, இந்த விளைவு எங்கேருந்து வருது அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த பேசுகிறோம். அப்போ தான் இதுக்குள்ளார தான் பூர்வ ஜென்மங்கள் அப்படிங்கிற தொடர்புகள் வருது. யாரும் போன ஜென்மத்தை போய் பார்த்ததில்லை, அடுத்த ஜென்மம் என்ன நடக்க போகுதுன்றதை கணிக்கிறதுக்கும் இல்லை. ஆனால் இந்த ஜென்மத்தில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் இருக்குது. இப்போது ஃப்யூச்சரை பார்க்குறதும் பாஸ்ட்டை பார்க்குறதும் ஒரு பக்கம் இருக்கட்டும், ப்ரெசண்ட்டில் என்ன செய்கிறோம் ரொம்ப முக்கியம். இப்போ பாஸ்ட்டில் செஞ்சது எனக்கு இன்றைக்கி இம்பேக்ட் ஆகுது அப்படிங்கிற உணர்தல் எனக்கு இருக்குதுன்னா, ஃப்யூச்சரில் எனக்கு வரக்கூடாத நிகழ்வுகளை இன்றைக்கி நான் கண்ட்ரோல் பண்ணுற இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறது தான் இங்கே நிகழ்வு. எல்லாமே விதிக்கப்பட்டதுன்னா யார் விதிச்சா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ கடவுள் விதிச்சாருன்னு ஒரு பதில் வருதுன்னு வச்சுக்குவோம். கடவுள் எதன் அடிப்படையில் விதிக்கிறாரு? என்னுடைய பூர்வ ஜென்ம செயல்களுக்கு தகுந்த மாதிரி எனக்கு அது விதிக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்குவோம். இதுதான் பொதுவாக சொல்லப்படுற விளக்கம். அப்போது கடவுள் எழுதி வச்சாருன்னு கடவுள் மேலே பழி சொல்லாமல் நான் செய்த வினைகளுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த விதிகளை அமைக்கிறார் கடவுள் அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். திரும்ப நான் வெறும் இந்த என்னுடைய செயல்களுக்கும் எனக்கு விதிக்கப்பட்டதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு உதாரணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, கடவுள் தான் எல்லாத்தையுமே விதிக்கப்பட்டார், கடவுள் தான் எல்லா விதிகளையும் எழுதி வச்சார், நான் அப்படி ஆடுறேன், நான் ஒரு பொம்மலாட்டத்தினுடைய பொம்மை மாதிரி அப்படின்னா என்னுடைய செயல்களுக்கு நான் எப்படி பொறுப்பு எடுத்துக்க முடியும்?
எனக்கு அதனுடைய நல்லதுக்கோ கெட்டதுக்கோ நான் க வெறும் கருவி தான். நான் நான் வெறும் ஆட்டம் தான் ஆடுறேன். என்னை ஆட்டி வைக்கிறவர் தான் பொறுப்பு. ஒரு ஸ்கிரிப்ட் எப்படி எழுதுனதோ அதன்படி நான் நடிக்கிறேன், அவ்வளோதான் என் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அப்படி ஆனால் என்னுடைய செயல்களுக்கு நான் பொறுப்பே இல்லை. எப்படி என்னுடைய விளைவுகளுக்கு நான் பொறுப்பாக இருக்க முடியும்? செயலுக்கும் பொறுப்பு இல்லை, விளைவுகளுக்கும் எனக்கு பொறுப்பு இல்லைன்னு ஆகிடும். அது இல்லை உண்மை. என்னுடைய செயல்களுக்கு நான் தான் பொறுப்பு. அப்போது என்னுடைய விளைவுகள் நான் ஏதோ அனுபவிக்கிறேன்னா என் செயல்கள் தான் காரணம் அப்படிங்கிறது இங்கே தெளிவாக இருக்குது. அப்போ என்னுடைய செயல்கள் எங்கே வந்து விதியை வெல்ல முடியும் அப்படிங்கிற அமைப்பு எங்கே இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி நான் என்ன செய்கிறேன்றதில் இருக்குது, மேற்கொண்டு நான் என்ன செய்கிறேன்றதில் இருக்குது. இப்போ நான் உங்ககிட்ட கோச்சிக்கிட்டேன், நீங்கள் என்னை திருப்பி கோச்சிக்கிட்டீங்க. நான் முதல்ல கோச்சிக்கிட்டது எனக்கு ஞாபகத்தில் இல்லை, நீங்கள் கோவப்படும் போது எனக்கு கோவம் வருது, நான் திரும்ப ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். இப்படி நான் உங்களை கோவப்பட்டு நீங்கள் என்ன கோவப்பட்டு, நான் உங்களை திரும்ப கோவப்பட்டு நீங்கள் திரும்ப என்ன கோவப்பட்டு, இது ஒரு வட்டம் மாதிரி போய்கிட்டே இருக்குது. இது யார் நிறுத்துறது? அவனை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன். இந்த டைலாக் வேணா கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் என் வாழ்க்கையில் நடக்கிற துன்பங்களுக்கும் இன்பங்களுக்கும் நான் தான் பொறுப்பு அப்படிங்கிற உணர்தல் இருந்தால் நீங்கள் முதல்ல நிறுத்தி ஆகணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு யாராவது துன்பம் கொடுக்கும்போது அவர் அந்த செயலை செய்யலை, அவர் மூலியமாக அது செயல்படுது அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்துருங்க. இந்த புரிதல் கொண்டு வந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய எதிர்வினை ஆற்றுதல் முதல்ல நிறுத்த ஆரம்பிப்பீங்க. இந்த எதிர்வினை ஆற்றுதல் மேற்கொண்டு கர்மாவை கூட்டாமல் உங்களை ஒரு கட்டுக்குள்ளார கொண்டு வரும். இது நான் ஏதோ தத்துவம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நல்ல பெரிய பெரிய ஞானிகள் எல்லாம் பாருங்கள், அவங்கள திட்டாதவங்க அவங்களெல்லாம் யாரும் எல்லாருமே தி பாராட்டிட்டு மட்டுமே இருந்தாங்களா? எவ்வளோ பேர் அவங்கள இழிவாகவும் அசிங்கப்படுத்துறதும் அவங்கள அவமானப்படுத்துறதும் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க எதிர்வினை ஆற்றுனாங்களா அப்படின்னா சிரிச்சுட்டே கடந்து போவாங்க, பேசாமல் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கும் karma இருந்தது, அதுதான் அங்கே வந்து எதிரில் வந்து எதிர்வினை செயல்படுது. அது அவங்களுக்கு புரிஞ்சுது. சிரித்து அமைதியாக இருந்து எதிர்வினை ஆற்றாமல் அதை எதிர்கொண்டு ஃபேஸ் பண்ணி கடந்து போகிறாங்க. கடந்து போகும்போது மேற்கொண்டு கர்மாவை கூட்டாமல் அதை தீக்கிறாங்க. இப்போ ரமணருக்காகட்டும் இல்லை ராமகிருஷ்ணர் ஆகட்டும், உங்களுக்கெல்லாம் தொண்டையில் கேன்சர் வந்ததுன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஒரு karma இல்லாமல் எப்படி தொண்டையில் கேன்சர் வரும்? இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஞானிகளுக்கெல்லாம் கிரகங்கள் வேலை செய்யாதுன்னுலாம் பேசுகிறாங்க. உணவு உட்கொள்கிற அத்தனை பேருக்கும், மலம் கழிக்கிற அத்தனை பேருக்கும் கிரகங்கள் வேலை செய்யுது. இந்த ஒன்பது கிரகங்கள் தான் இந்த உடம்பையே இயக்குது. இதனுடைய part and பா பார்சல் ஆஃப் the பாடி, இந்த ஒன்பது கிரகங்களினுடைய தன்மைகள் அது எப்படி வேலை செய்யாமல் இருக்கும்? ஆனால் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுல இந்த ஞானிகள் எக்ஸ்பர்ட். நீங்கள் ஞானியெல்லாம் ஆக வேண்டாம், ஆனால் கொஞ்சம் எதிர்வினை ஆற்றுறதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பித்தா உங்கள் லைஃப் பியூட்டிஃபுல்லாக மாறுறத, நீங்கள் பிரச்சனைகளை கையாளுற விதம் மாறி போய் ஒரு மேம்பட்ட மனநிலைக்கு நீங்கள் மாறுவீங்க. அப்படிங்கிறதுனால தான் இந்த விளக்கத்தை நான் சொல்ல வேண்டியிருக்குதுங்க. இந்த மனநிலையோட உங்களுடைய வாழ்க்கையை அணுக அணுக மேற்கொண்டு உங்களுக்கு சிக்கல்கள் வர்றதை நீங்கள் தவிர்க்க ஆரம்பிப்பீங்க. ஏற்கனவே செய்த வினைகள் அப்படி தான் இருக்கும், அது வந்தே தீரும், நீங்கள் அனுபவிச்சே தீரணும், அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். மேற்கொண்டு பிரச்சனைகள் வர்றதை நீங்கள் அழகாக தவிர்க்க முடியும். இப்போ இருபது வயசுலேருந்து ஒருத்தர் வந்து தவறான ஒரு உணவு பழக்கத்தில் இருக்கார், அது அறுபது வயசில் ரிஃப்ளெக்ட் ஆக தானே செய்யும். இப்போ அறுபது வயசில் வந்து நான் திருத்திட்டேன், நான் அந்த உணவு பழக்கத்தை மாற்றிட்டேன்னா இந்த இருபது வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் அக்யூமுலேட் ஆனதனுடைய ரிசல்ட் இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் மேற்கொண்டு அது மோசமாகாமல் தடுக்கிறதும் அடுத்தடுத்த விளைவுகளை நமக்கு உருவாக்கி தர்றதுக்கும் அது நன்மையாக இருக்குன்றதுக்காக நிறுத்துகிறோம். அப்படி தான் நீங்கள் நான் ஏற்கனவே நான் கெடுத்துட்டேன், மோசமாக்கிட்டேன், இங்கேருந்து நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறேன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் தீரணும். ஏதோ ஒரு பாயிண்ட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். உங்கள் கர்மான்ற உணர்வுகள் புரிஞ்சு செயல் விளைவு தத்துவங்களை சாதகமாக பயன்படுத்துங்க. இது பாதகம் இல்லை, சாதகம். ஒரு பிறப்பு அப்படின்போது கர்மான்றது இந்த வகுப்பில் சொல்லித் தருவோம். மூன்று விதமாக கர்மாக்கள் சொல்கிறோம். தாய் வழி karma, தந்தை வழி karma, சுய karma அப்படின்னு சொல்லுவோம். நம்ம போன ஜென்மத்தில் நம்ம கொண்டு வந்தது நம்மளுடைய கர்மாவாகவும், தாய் வந்து உடலுக்கு வேண்டிய விஷயங்கள், தாய் தான் உடலுக்கு அத்தாரிட்டி, அவங்க அந்த உடலுக்கு வேண்டிய நிகழ்வுகள் டிஎன்ஏ டிரான்ஸ்ஃபர் வழியாக தாய்கிட்டிருந்து ஒரு சில கர்மாக்களையும், தந்தை உயிர் கொடுத்தவர் அவர்கிட்ட ஒரு சில டிஎன்ஏ வழியாக நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகவும் நமக்கு கர்மாக்கள் வந்து சேரும். இது என்ன அர்த்தம்னா, அடுத்த தலைமுறையை நல்ல தலைமுறையை உருவாக்கணும்னா நீங்கள் ஒழுக்கமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குன்றது தான். நமக்கு நம்ம பாரம்பரியத்தில் பார்த்திங்கன்னா பிரம்மச்சரியம் அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி பிரம்மச்சாரியாக இருக்கிறதுன்னு பேர். பிரம்மச்சாரியாக இருக்கிறதுன்னா கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறது, ஒரு லௌகீக வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருக்கிறது, அப்படி இல்லை அர்த்தம். அதுக்கு அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய மனசை செம்மைப்படுத்தி மேம்பட்ட நிலைக்கு நகர்த்தி கொண்டு போன பிறகு திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அமைப்பை பற்றி தான் அந்த பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது. இந்த பிரம்மாவை உணரக்கூடிய தன்மைன்னு சொல்லுவாங்க. இங்கே பிரம்மாவை உணர்ற லெவலுக்குலாம் நம்ம இன்றைக்கி சூழ்நிலைகளும் கால நிலைகளும் இருக்கான்னு எனக்கு தெரியாது. வாய்ப்பு இருக்கவங்க அது கிடைக்கட்டும், அதை தான் வேண்டிக்கிறோம். பட் நம்மளை உணர்றது ரொம்ப முக்கியம். நம்மளை உணர்றது தான் பிரம்மம்னு சொல்லுவாங்க. நம்மளை அந்தளவுக்கு உணர்வோமோன்னு தெரியல. ஆனால் என்னுடைய செயல்கள் மேலே நான் கவனமாக இருக்கிறது, இந்த நிமிஷம் நான் என்ன பண்ணுறேன், நான் எவ்வளோ கான்ஷியஸாக இருக்கேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்க முடியும். நீங்கள் கான்ஷியஸாக செய்யும்போது நான் வந்து துக்கமாக இருக்கேன் அப்படிங்கிறத கூட நான் முடிவு எடுத்து நான் துக்கமாக இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன் அப்படிங்கிறத முடிவை கூட நான் கான்ஷியஸாக முடிவு எடுத்து நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன். ஒரு ஒரு மரணத்தை மரணம் நடந்த நிகழ்வு நான் போகிறேன், அந்த இடத்துல நான் துக்கமாக இருக்கணும்னு நான் முடிவு எடுத்து தான் நான் துக்கமாக இருக்கேன். இது யாராவது மறுக்க முடியுமா?
கரெக்டாக? இல்லை நான் அங்கே சந்தோஷமாக இருக்க போகிறேன்னு முடிவு எடுத்தால் அங்கேயும் சந்தோஷமாக இருக்க முடியுமான்னா முடியும். ஸோ உங்களுடைய எமோஷன்ஸை நீங்கள் முடிவெடுத்ததாக இருக்கணும். தவறு கூட நீங்கள் வேணும்னு நினச்சி பண்ணதாக இருக்கணும். அந்த கான்ஷியஸ்னஸ் வந்ததுன்னா இந்த கர்மாவை மேக்ஸிமம் கண்ட்ரோல் பண்ணலாம். அப்போது இந்த டிஎன்ஏலேருந்து தாய் வழியாக வந்தது, தந்தை வழியாக வந்தது, டிஎன்ஏ வழியாக வந்த தாய் வழியாக வந்தது உங்களுக்கு உடலுக்கு நோய்களாகவும் அதோடைய மன அழுத்தங்களாகவும் கட்டாயமாக வெளிப்படுமா வரும். ஆனால் அதை மேம்படுத்துறதுக்கு உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுன்றதை ஃபேஸ் பண்ணணும், எதை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறோம். உங்களுக்கு வந்து உங்களோட சிந்தனைகள் தெளிவே இல்லை அப்படிங்கிற நிகழ்வோ, உங்கள் சொத்து, சுகம், வண்டி, வாகனம், வீடு இந்த மாதிரி நிகழ்வுகளில் கோளாறுகளோ, உங்கள் மனைவி, உங்கள் நண்பர்கள், உங்களுடைய சூழ்நிலைகள் மோசமாக இருக்குது அப்படிங்கிற நிகழ்வுகளோ, உங்கள் தொழில் சார்ந்த நிகழ்வுகளோ பிரச்சனை இருந்தால் உங்கள் தாய்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, நன்றி சொல்லுங்கள், வணங்குங்க, ஆசீர்வாதம் வாங்குங்க, உங்கள் பிரச்சனைகள் தீரும்.